Hi friends, welcome to Trending Topics. பார்க்க போனால் dhanush அண்ணாவோட இட்லி கடை திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா தேனியில் வந்து ஷூட்டிங் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருப்போம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இட்லி கடை பேஸ் பண்ணி தான் படம் எடுத்துட்டு இருக்காங்க சொல்லியிருப்போம். ஸோ அதோட ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஷெடியூல் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னு தகவல் வெளியாச்சு. செகண்ட் ஷெடியூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா dhanush அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து அந்த அதுக்கான ஷூட்டிங் எடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ dhanush அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா குபேரா ஷூட்டிங்கில் இப்போ பிஸியாக இருக்காங்க நம்ம சொல்லியிருப்போம். குபேரா ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா மும்பையில் ஷெடியூல் ஆகி போயிட்டு இருக்க சொல்லியிருப்போம். ஸோ அது வந்து கம்ப்ளீட் ஆகிட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஃபஸ்ட் வீக்லேயே டூ ஆர் த்ரீ டேஸ்லேயே வந்து முடிஞ்சிடும் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அது முடிஞ்சோடனே இட்லி கடையோட ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா dhanush அண்ணா வந்து அந்த ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கு போகிறாங்க. ஸோ இட்லி கடை ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து எடுக்கிறாங்க. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலையும் அப்ராட்லையும் எடுக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ரீசனாக வந்து பார்த்தீங்கன்னா துஷாரா ஜெயின் மேம் வந்து பார்த்தீங்கன்னா கலாட்டா டிவிக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் என்னடா சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா ராயன் திரைப்படம் ந- நடிக்கும் போது வேட்டையன் கூடயும் டேரக்ஷன்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிட்டு இருந்திருக்காங்க சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் கூட. ஸோ அப்போ dhanush நான் வந்து கேட்டிருக்காங்க, நீங்கள் என்ன படம் ப்ரோ போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நான் வந்து வேட்டையன் சாரில் சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் நடிச்சிருக்கேன் சொல்லும்போது dhanush நான் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஜெலசியானாங்க அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா துஷாரா விஜயன் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ dhanush எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் கூட நடிக்கணும். ஏன்னா dhanush வந்து தீவிரமான ஒரு தலைவர் ஃபேன்ஸ். அப்படி இருக்கும்போது அவர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் கூட ஒரு படம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியாலஜியில் இருக்காங்க. ஸோ சப்போஸ் வந்து அஹ், dhanush அண்ணாவும் சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரும் வந்து பார்த்தீங்கன்னா global star and super star அப்படின்ற மாதிரி ஒரு காம்போவில் ஒரு படம் வந்துச்சுன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பயங்கரமான நடிகர்கள் சொல்லலாம். ஸோ அதனால் கன்ஃபார்மாக சூப்பராகவே இருக்கும். ஸோ இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கான் லைக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.